ம். ஆ, என்னடா இன்னைக்கு என்னது ஐஸ்கிரீமா?
ஆமாம்.
Cone ice cream, right. So நீ வந்து ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருக்க, வெயிட் குறைக்கணும் வெயிட் குறைக்கணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா cone icecream butterscotch flavour சாப்பிட்ற, ரைட்டு. இப்போ இந்த ஐஸ்கிரீம் பற்றி பார்ப்போம் மக்களே. இந்த ஐஸ்கிரீம் வந்து இந்த வெயிட்டு இளைக்கணும்னு நினைக்கிறவங்க சாப்பிட்லாமா சாப்பிடக்கூடாதா அப்படின்றது தான் வந்து நம்ம இது, ரைட். இங்கே படி இப்போ அது எவ்வளோ எழுதியிருக்க number?
Two seventy seven.
ஆ so இந்த ஒரு ஐஸ்கிரீம் பார்லேயே கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு கலோரி இருக்குது. அந்த முந்நூறு கலோரின்றதும் வந்து பார்த்தீங்கன்னா மெயினாக சுகர் கலோரிஸ், அதாவது கார்போஹைட்ரேட்ஸ் தான் அதிகமாக இருக்குது. இந்த முந்நூறு கலோரி கார்போஹைட்ரேட்டை நம்ம குறைக்கிறதுக்கு கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு கிலோமீட்டர் வந்து ஓட வேண்டியது இருக்குது. ஸோ ஒரு கிலோமீட்டர் நம்ம எங்கேயா ஓடுறது? ஸோ ரொம்ப ஒரு கிலோமீட்டர் ஓடினா தான் இப்போ சாப்பிட்ட இந்த ஒரு ஐஸ்கிரீமோட கலோரியை நம்மளால பேர்ன் பண்ண முடியும். அப்போ நீங்கள் யோசிச்சு பாருங்க, ஒரு ஐஸ்கிரீம்க்கு ஆசைப்பட்டு ஒரு கிலோமீட்டர் எதுக்கு மூச்சு வாங்கி ஓடணும், ஓகேவா? ஸோ வெயிட் குறைக்கணும்னு நினைக்கிறவங்க வந்து ஹை கலோரி கண்டென்ட் ஃபுட்ஸ் வந்துட்டு எடுக்கிறது ரொம்ப ரொம்ப தப்பு. அதுவும் எஸ்பெஷலி இந்த சிம்பிள் கார்போஹைட்ரேட் சுகர்ஸ் மாதிரி இருக்கிற இந்த ஐஸ்கிரீம், மில்க் ஷேக்லாம் வெயிட் குறைக்கிறவங்களுக்கு வந்து மிகப்பெரிய வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட கோல் அச்சீவ் பண்ணுறதுக்கு பெரிய தடைக்கல்லாக இருக்கும். அதனால வந்து இந்த ஐஸ்கிரீம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வெயிட் குறைக்கணும்னு நினைக்கிறவங்க முற்றிலுமாக சாப்பிடாதீங்க. ஐஸ்கிரீம் ஒரு ப்ராடக்ட் இருக்குன்னே மறந்துடுங்க அப்படின்றதான் சொல்ல முடியும். மற்றவங்க ஒல்லியாக இருக்கீங்க, ஆசைக்கு ஒரு வாட்டி சாப்பிட்றீங்கன்றது தப்பு கிடையாது. ஆனால் வெயிட் லாஸ் பயணத்தில் இருக்கிறவங்க கண்டிப்பாக இந்த ஐஸ்கிரீம்ஸ் வந்து அவாய்ட் பண்ணுங்க. ஏன்னா high calorie content, full of sugars. இதை நம்ம ப்ராசஸ் பண்ணி முடிக்கிறதுக்கே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மூணு வேளை நாலு வேளை சாப்பாடே சாப்பிடக்கூடாது. இல்லைன்னா வந்து ஒரு கிலோமீட்டர் ஓட வேண்டியது இருக்குது. அதுக்கு பெஸ்ட் இதுக்கு பதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வெள்ளத்தில் செய்கிற பொருள் இருக்குல்ல, இந்த வெள்ளை உருண்டை, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜாகரின்னு சொல்லக்கூடிய வந்து அதில் செய்கிற லட்டுங்க, இந்த மாதிரி வந்து நேச்சுரல் தேன் கலந்த மாதிரி ஏதாவது இந்த மாதிரி இந்த கடலை பருப்பி இந்த மாதிரி ஏதாவது சாப்பிட்டு நம்மளோட அந்த ஸ்வீட்டோட ஆசையை நம்ம போக்கிக்கலாமே தவிர ஐஸ்கிரீம் பக்கம் போகாதது தான் நல்லது. ரைட்.